வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே அந்த பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க இன்றைக்குள்ள இந்த வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்து என்னென்னா சந்தை வீடியோ. இந்த சந்தை எங்கே இருக்குன்னா வந்து T. கல்பட்டி, மதுரை மாவட்டம் T. கல்பட்டி, திருமங்கல திருமங்கலத்துலேருந்து திருமங்கலத்து ப ஃபஸ்ட் மதுரை, ரெண்டாவது திருமங்கலம், மூணாவது T. கல்பட்டி. இங்கே இந்த சந்தை வந்து நட ந நடைபெறுச்சு ந நடைபெற்றுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் செவ்வாய்க்கிழம வந்து இந்த சந்தை வந்து கூடும். நமக்கு வந்து ஒரு குறாலும் ஒரு கெடாவும் தேவைப்பட்டுச்சு. அதனால் நாங்கள் ஊருக்குள்ளே போய் பார்த்தோம், ஒன்றும் அமையலை. சரி நம்ம சந்தையில் போய் பார்ப்போம்னு சொல்லிதான் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி கிளம்பி இங்கே வர்றதுக்கு வந்து ஆறேகால் ஆச்சு சந்தைக்கு வர்றதுக்கு. அப்போ ஆடுங்க பூரா இறங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ரேட்டு கேட்பப்ப ரேட்டு பூரா தீ ரேட்டாக இருந்துச்சு. பத்து கிலோ குட்டியே வந்து பார்த்திங்கன்னா வந்து பதினாறுரூவா பதினேழு ரூபா சொல்கிறாங்க. நம்ம போய் விலை கேட்டு, அதை வந்து விலை வந்து ஒரு அனுசரித்து சொன்னால் வந்து நம்ம வந்து வாங்கலாம். எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அந்த குட்டி பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோ இருக்கும், கூடுனா ஒரு பதினோரு கிலோ இருக்கும். அதுவே வந்து பதினா பதினேழு ரூபா பதினெட்டு ரூபான்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம மேக்ஸிமம் சுற்றி முற்றி பார்த்தோம், சந்தையை சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். நமக்கு வந்து ரேட்டு கட்டுப்படி ஆகலை. அதனால் வந்து குட்டி எதுவும் வாங்கலை, நான் வந்துட்டோம். சரி சந்தைக்கு வந்துட்டோம், ஒரு வீடியோ எடுத்துன்ட்டு வீடியோ எடுத்தாச்சு. இந்த குட்டியை பூரா வந்து விற்கலை, ஏற்றிக்கிட்டு இருக்காங்க திருப்பி. ஏன்னா ரேட்டு வந்து அதிகமாக சொல்கிறதுனால யார் வாங்குவா? இப்போ வளர்ப்புட்டியே வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி வந்து நாலு ஐநூறு வரும், இல்லை அஞ்சு ரூபா வரும். அதுவே வந்து ஏழு ரூபான்னு சொல்கிறாங்க. குறைச்சோம்னா குறைச்சா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா குறைக்கிறாங்க. அதுக்கு கீழே வந்து குறைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா பேரும் சொல்லுவாங்க சந்தைக்கு போனால் வந்து கம்மியாக வாங்கலான்னு. ஒரு வேளைக்கு இந்த வாரத்துக்கு மட்டும் இப்படி இருக்குமா என்னன்னு தெரில. ஏன்னா நம்ம இப்போத்தையும் புதுசாக சந்தைக்கு போ போயிருக்கோம். இதுக்கு முன்னாடி சந்தைக்கு போன நமக்கு அனுபவம் கிடையாது. நம்ம ஆடு வாங்கினா வந்து நேரடியாக வந்து கடையிலே போய் வாங்கிறது. மேக்ஸிமம் நம்ம செம்பரி ஆடு தான் வாங்கியிருக்கோம், வெள்ளாடு அந்த மாதிரி வாங்கினது கிடையாது. ஆனால் இப்போ நம்ம கொ கொட்டத்தில் இருக்க பூரா வந்து டேரெக்டாக வளர்க்க வளர்க்கவன்ட்ட வந்து வாங்கினது. நம்ம வந்து வியாபாரிகிட்ட வந்து வாங்கினது கிடையாது. ஆடு யார் வளர்க்காங்களோ அவங்ககிட்ட டேரெக்டாக போய் வாங்கினது. இப்போ நம்ம ஆடே பார்த்திங்கன்னா வந்து அதே ஒரு ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும். அதவே வந்து நம்ம கம்மியாக ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினோம். அதே ஆடு இங்கே சந்தையில் பார்த்திங்கன்னா வந்து இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. என்ன அது இருபத்தேழா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பதினேழு பதினெட்டு கிலோ தான் இருக்கும். எதனால் இப்படி விலை அதிகமாக சொல்கிறாங்கன்னு புரியல. இந்த சந்தையில் மட்டும் அப்படியா, இல்லை எல்லா சந்தையிலும் இப்படி தான் இருக்கா என்னன்னு தெரில. நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்தைக்கே போகிறோம். அதனால் நமக்கு சந்தை அனுபவம் பற்றி தெரியாது. இது சும்மா நம்ம வந்துட்டோம், வீடியோ போடணும்னு வீடியோ எடுத்தோம். ஆனால் வந்து தண்ணி ஊற்றுறது வந்து க நமக்கு தெரியுது, தண்ணி ஊற்றிருக்காங்கன்னு. எப்படி தெரியுதுன்னா வந்து ஆடு பூரா ஆடு பூரா என்ன செய்யுதுன்னா யூரின் போய்கிட்டே இருக்குது. ஒரு பத்து ஆடு வச்சாங்கன்னா அப்படியே யூரின் போய் அந்த இடத்துல ஒரு இது மாதிரி இது இது மாதிரி ஆயிடுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நம்ம போனது அங்கே ஆறு மணிக்கு போனோம். ஆனால் ஆறு மணிக்கே பார்த்திங்கன்னா வந்து வயிறு பூரா பொப்புன்னு இருக்குது. அது எப்படி ஆறு மணிக்குனா வந்து இப்படி இதாக எப்படி இந்த இறவும் வச்சுருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இப்போ கேட்டால் வந்து தண்ணி ஊற்றிருப்பாங்க தம்பி அப்படின்னு சொன்னார் கூட வந்தவர். அதனால் சந்தை போகிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க. மேக்ஸிமம் சந்தையிலையும் நம்ம கேள்விப்பட்ட மாதிரி ஆடுக பூரா வந்து நல்லா பொப்புன்னு சொல்லியிருக்காங்க, தண்ணியை ஊற்றி செய்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் பார்த்து என் கணிப்பு என்னென்னா, ஆடு பூரா வெறும் யூரின் போய்கிட்டே இருந்துச்சு. எப்பயாச்சும் ஒருக்கா போகலாம், ஆனால் வந்து போய்கிட்டே இருக்குது, யூரின் போய்கிட்டே இருக்குது. அந்த இடமே பார்த்திங்கன்னா வெறும் இது மாதிரி ஆயிடுச்சு, தண்ணி இதுவாக இருந்தது. அதனால் சந்தையில் ஆடு வாங்கும்போது நம்ம கேர்ஃபுல்லாக தான் வாங்கணும் போல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், suresh farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் suresh farm.